Hi friends, happy new year, happy Pongal. எல்லாரும் பொங்கல் ஃபெஸ்டிவல் நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா? நாங்களும் எங்கள் பொங்கல் ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷனுக்காக இந்த மஞ்சள் செடி வாங்கினோம். ஸோ இந்த பூஜைலாம் முடிஞ்ச பிறகு சரி இந்த மஞ்சள் செடியை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இதை அப்படியே பிளான்ட் பண்ணி இதிலிருந்து ஒரு மஞ்சள் செடி க்ரோ பண்ணலான்னு ஒரு தாட்டில் இன்னைக்கு பிளான் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு இன்னைக்கு காட்ட போகிறேன். இப்போ யூகேல பார்த்தீங்கன்னா கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்குது. ஸோ அதனால் நான் ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு இந்த மஞ்சள் செடியை இன்டோரில் பிளான் பண்ணி கொஞ்சம் க்ரோ பண்ண வைக்கலான்னு ட்ரை பண்ணுறேன். இது கொஞ்சம் நல்லா வந்த பிறகு அப்புறமா அவுட்டோருக்கு மூவ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ வாங்க, நான் இதை பிளான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஆல்ரெடி இந்த பாட்டில் நான் மண், பெர்லைட் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த ரூட் வரைக்கும் உள்ள மண்ணுக்குள்ளே போனால் போதும். ஸோ லைட்டாக இந்த சாயிலை டிக் பண்ணிவிட்டு இந்த ரூட் உள்ளே போகிற வரைக்கும் நான் வச்சுட்டு ஜஸ்ட் இந்த மண்ணை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ இப்போதைக்கு நான் இந்த செடியை பிளான் பண்ணிட்டேன். இதை வாட்டர் பண்ணி ஃபியூ டேஸில் எனக்கு தெரிஞ்சு இது நல்லா கொஞ்சம் க்ரோ ஆகும்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் நல்லா க்ரோ ஆச்சுன்னா உங்களுக்கு இன்னொரு வீடியோ காட்டுறேன். அப்புறமா அவுட்டோரில் மூவ் பண்ணுறப்பையும் உங்களுக்கு அப்டேட் ஷேர் பண்ணுறேன். அது ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.